வணக்கம். இன்றைக்கி மஞ்சள் பூசணிக்காய் வச்சு ஒரு பொரியல் பண்ணலாம். இதான் மஞ்சள் பூசணிக்காய். இதோட தோலை சீவிட்டு இந்த தோலை சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி அதை வேக வச்சு எடுத்துக்கோங்க. பாதி வெந்தால் போதும். அது கூட வெங்காயம், மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, அவ்வளோதாங்க. கடுகு தாளித்து அதை பொரியல் மாதிரி பண்ணுறோம். எப்படின்னு பார்க்கலாம். வணக்கம். இப்போது பூசணிக்காய் பொரியல் பண்ணலாம். நான் ரைஸ் குக்கரில் சாதம் வச்சதுனால அது மேலேயே பூசணிக்காவும் வெங்காயமும் போட்டு வேக வச்சுட்டேன். நம்ம இந்த மாதிரி வேக வச்சு செய்யும்போது அதில் இருக்கிற நியூட்ரிஷன்ஸு கொஞ்சம் இருக்கும். நம்ம டைரெக்டாக கடாயில் எண்ணெய் ஊற்றி தாளித்து எப்போவும் பண் பண்ண பண்ணுவோம். அந்த மாதிரி பண்ணும்போது எண்ணெய் அதிகமாகிடும், நம்ம உடம்புக்கும் கெடுதல் ஆகிடுது. ஸோ இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டு கடாய் வச்சு எண்ணெய் போட்டு தாளிச்சிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளிச்சிக்கலாம். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அது கூட கடுகு. இது சின்ன கடுகுன்றதுனால போட்ட உடனே கருகிடும். அதனால நான் பருப்பெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் கடுகு போடுறேன். இது கூட காஞ்ச மிளகா, கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு, நீங்கள் வா காய் வேக வைக்கும்போது வெங்காயம் வைக்க மறந்துட்டிங்கன்னா இந்த மாதிரி தனியாக கூட இந்த டைமில் போட்டுக்கலாம். அதுக்காக தான் நான் வச்சுருக்கேன், காட்டுறதுக்காக. இது ஒரு கிளாஸ் மாதிரி கண்ணாடி பதம் வந்ததும் நீங்கள் காய் வேக வச்சதை போட்டு கிளறிக்கலாம். இந்த வெங்காயத்தை போட்டேன். ஏற்கனவே நான் இதுலேயும் வெங்காயம் போட்டிருக்கேன். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் இதில் வெங்காயம் போட்டிருக்கேன். இது கொஞ்சம் வெந்ததும் இதுலேயே மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இப்போ இதிலே போட்டிங்க, சிம்மில் வச்சுட்டு போட்டிங்க. இதிலே போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த வா காரில் வாடை போயிடும். மிளகாத்தூள், மிளகுத்தூள் வேணும்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு செகண்டு கழித்து நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற இந்த காய்கறி காய்கறியை மெதுவாக கலந்து விட்டுக்கோங்க. இப்போ உப்பும் போட்டுக்கலாம். ரைஸ் குக்கர் வச்சுருந்தீங்கன்னா எந்த காய்கறியாக இருந்தாலும் உப்பு போடுறேன், பார்த்துட்டு நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க. இட்லி பாத்திரத்துலையோ இல்லை ரைஸ் குக்கர்லேயோ எந்த காய்கறி இருந்தாலும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடுகு தாளித்து, கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து பொரியல் பண்ணிங்கன்னா ஓரளவுக்கு சத்து நம்மளுக்கு போகாது. காயில் இருக்கிறது ஃபுல்லாக நம்ம கடாயிலேயே தண்ணி ஊற்றி இருபது நிமிஷம் அரை மணி நேரம் வேக வச்சோன்னா எந்த மாதிரி இருந்தாலும் போயிடும். ஆனால் அந்த காலத்துலலாம் அப்படி தான் பண்ணாங்க, இப்போவும் பண்ணுறோம் நம்ம அப்படி தான். கொஞ்சம் இது ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. எல்லாத்தையும் வச்சுட்டிங்கன்னா டக்குன்னு வேக வச்சதை எடுத்து சமைச்சிக்கலாம். இது நல்லா அந்த தண்ணி வற்றி வாசனை போயிட்ட உடனே வந்து தேங்காய் பூ, தேங்காய் துருவல் இருந்தால் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். இல்லை உடச்ச கடலை பொடி பண்ணி கூட போட்டுக்கலாம். இல்லை இப்படியே சாப்பிட்றதுனா கூட நல்லா தான் இருக்கும். இது ஒரு கிளறு கிளறிட்டோடனே இது நல்லா வாசனை போயிடுச்சு. இப்போது கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு சிம்மில் வச்சுட்டு மெதுவாக கிளறி விடலாம். வேர்க்கடலை நுணுக்கியும் போடலாம், உடச்சக்கடலை நுணுக்கியும் போடலாம், பவுடர் பண்ணி போடலாம், தேங்காவும் போடலாம். இல்லை தேங்காவும் வேர்க்கடலை இல்லாட்டி உடச்சக்கடலை தேங்காவோட எது வேணால் கலந்து போடலாம். எதுவுமே இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும் சாப்பிட. தக்காளி வேணுன்றவங்க தக்காளியும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சுங்க பூசணிக்காய் ஃப்ரை. செய்து பாருங்கள், ரொம்ப ஈஸி. நன்றி.